ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா விடுபட்ட இடத்தை நிரப்புக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஸ். கல்வி, பணம், சொத்து, செல்வம். சரியான பதில் கல்வி. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. டேஸ் சுரக்காய் கறிக்கு உதவாது. சமைக்க, எட்டு, பட்டு, கட்டு. சரியான பதில் எட்டு. எட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் டேஸ் பாயும். களைக்கு, வேலிக்கு, புல்லுக்கு, பயிருக்கும். சரியான பதில் புல்லுக்கும். நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கும் பாயும். பரணியிலே பிறந்தால் டேஸ் ஆளலாம். அண்டம், நாடு, வீடு, தரணி. சரியான பதில் தரணி. பரணியிலே பிறந்தால் தரணியிலே ஆளலாம். பழக பழக டேஸ் புளிக்கும். பாலும் நெய்யும் தேனும் வெண்ணையும். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சுவரை வைத்து தான் டேஸ் வரைய வேண்டும். படம், சித்திரம், வரைபடம், புகைப்படம். சரியான பதில் சித்திரம். சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய வேண்டும். சுத்த வீரனுக்கு டேஸ் துரும்பு. தேகம், உடம்பு, உயிர், உதிரம். சரியான பதில் உயிர். சுத்த வீரனுக்கு உயிர் துரும்பு. தாயிற் சிறந்தது டேஸ் இல்லை. ஆலயமும் சாமியும் தெய்வமும் கோயிலும்.
சரியான பதில் கோயிலும். தாயின் சிறந்த கோயிலும் இல்லை. தனி டேஸ் தோப்பாகாது. மரம், கொடி, செடி, தாவரம். சரியான பதில் மரம். தனி மரம் தோப்பாகாது. சொன்னதைச் சொல்லும் டேஸ் பிள்ளை. குயில், கிளி, மயில், அன்னம். இதுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பதறாத டேஸ் சிதறாது. செயல், வேலை, காரியம், தொழில். சரியான பதில் காரியம். பதறாத காரியம் சிதறாது. சொல்லாமல் சொல்வதே டேஸ். கலை, சிலை, சிற்பம், ஓவியம். சரியான பதில் ஓவியம். சொல்லாமல் செல்வதே ஓவியம். செய் டேஸ் செத்து மடி. அல்லது, எனவே, ஆகையால், மற்றும். சரியான பதில் அல்லது. செய் அல்லது செத்து மடி. காற்றலை விட டேஸ் சிறந்தது. பார்ப்பது, கேட்பது, பார்ப்பது, பேசுவது. சரியான பதில் கேட்பது. காற்றலை விட கேட்பது சிறந்தது. அனுபவமே அருமையான டேஸ். குரு, பள்ளி, ஆசான், கல்வி. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். துள்ளுற மாடு டேஸ் சுமக்காது. சுமை, வேலை, எடை, பொதி.
சரியான பதில் பொதி. துள்ளுற மாடு பொதி சுமக்காது. சேற்றிலே டேஸ் போல. செந்தாமரை, செந்நாரை, அல்லி, செந்தூரப்பூ. சரியான பதில் செந்தாமரை. சேற்றிலே செந்தாமரை போலே. சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஸ். புகழ், கல்வி, பள்ளி, அறிவு. சரியான பதில் கல்வி. சென்ற இடம் எல்லாம் சிறப்பே கல்வி. நீர்மேல் டேஸ் போல. எழுத்து, சொல், ஓவியம், வாக்கியம். சரியான பதில் எழுத்து. நீர்மேல் எழுத்து போல. புயலுக்கு பின் டேஸ். இன்பம், அமைதி, நிம்மதி, ஆரவாரம். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பழம் டேஸ் பால் வாங்கினேன். ஆனால், என்றாலும், மற்றும், இருப்பினும். சரியான பதில் மற்றும். நான் பழம் மற்றும் பால் வாங்கினேன். மழை பெய்தது டேஸ் விளையாட்டு நிறுத்தப்படவில்லை. ஏனெனில், ஆனால், அல்லது, அதனால். சரியான பதில் ஆனால். மழை பெய்தது, ஆனால் விளையாட்டு நிறுத்தப்படவில்லை. இன்று டேஸ் நாளை வேலை முடியும். மற்றும், ஆனால், எனவே, அல்லது.
சரியான பதில் அல்லது. இன்று அல்லது நாளை வேலை முடியும்.
பள்ளி மூடப்பட்டது டேஸ் விடுமுறை நாள்.
ஏனெனில், மேலும், இல்லையெனில், அதே சமயம். சரியான பதில் ஏனெனில். பள்ளி மூடப்பட்டது ஏனெனில் விடுமுறை நாள். நேரம் குறைவு டேஸ் விரைவாக செய். இருப்பினும், மேலும், எனவே, பின்பு. இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you. பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். பாய்.